ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜாக்கெட் வகுப்பு மூணு பார்க்க போகிறோம். முப்பத்தி எட்டு இன்ச்சு ஜாக்கெட்டு we neck வச்சு முன் கழுத்து பின் கழுத்து கட் பண்ணது, elbow sleeve puff sleeve cut பண்ணதை வந்து நம்ம பின்பக்கம் கை எல்லாம் தைக்கிறது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். முன்னாடி கட்டிங் வீடியோ வகுப்பு ஒன்று போட்டேன், இதோட கட்டிங்கு. அதே போல் அடுத்ததாக வகுப்பு ரெண்டில் வந்து முன்பக்கம் எப்படி தைக்கிறது அப்படின்ற வீடியோவும் போட்டேன். ரெண்டு வீடியோவும் நான் வந்து மேலே ஐ பட்டன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த வகுப்பு மூணில் இந்த பின்பக்கத்தை பின்பக்கம் மித்த ஜாக்கெட்டை ஃபினிஷ் பண்ணுறது எல்லாமே, அதாவது எல்லாமே எப்படி தைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வந்து பின்பக்கத்தில் முத கீழே மடித்து தைக்கணும், அதை எப்படின்னு பார்ப்போம். வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஐ பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பட்டன் பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஹைப்பு அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம வீடியோ நிறைய பேர்த்துக்கு சென்றடையும், நிறைய பேர் இதை வந்து பார்த்து பயனடைய முடியும். இப்போ நம்ம எப்படி தைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோ போகலாம். இப்போ மொதல் வந்து நம்ம பின்பகுதியை தைக்க போகிறோம். பின்பகுதியில் கீழே மடித்து தைக்க போகிறோம். பின்பகுதியில் கீழே மடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு தையல் விட்டுருக்கோம், நம்ம அதை மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ முன்பக்கம் தைச்சிருக்கோம் இல்லையா, இது நமக்கு சரியாக வருதா அப்படின்னு செக் பண்ண போகிறோம். ஏன்னா இதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே மடிச்சிங்கன்னா தான் சைட் ஜாயின் பண்ணையில் உங்களுக்கு சரியாக வரும். பாருங்கள், சரியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு பார்க்கையில் இந்த அளவு சரியாக இருக்கணும், சரியாக வருது நமக்கு. இப்போ நம்ம இந்த பின்பகுதியை கீழே மடித்து தைச்சிடலாம். இப்போ நான் வந்து வெளிப்பக்கத்தில் தான் உங்களுக்கு வரைஞ்சி வெட்டி காமிச்சிருக்கேன், உள்பக்கத்தில் நான் வெட்டலை, வரையலை, அதனால் வெளிப்பக்கம் தான் இது. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நல்லா மடித்து அழுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி அழுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மடித்து தைக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு ஓரத்தை ஒரு அரை இன்ச் அளவுக்கு மடிச்சிடலாம். அப்படியே வந்து இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம மடித்து வச்ச அளவுக்கு இப்படியே நம்ம தச்சிடலாம். இந்த ஓரத்துலேயே ஒரு தையல் போட்டுருவோம்.
இப்போ பின்பக்கத்தில் கீழே மடித்து தச்சுட்டோம் பாருங்கள். அடுத்ததாக நம்ம முன்பக்கத்தை பின்பக்கத்தை வச்சு ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பின்பக்கம் வெளிப்பக்கம் வச்சுருக்கோம், இது உள்பக்கம் மடித்து தச்சு உள்ளே இருக்குது. இப்போ இது மேலே வந்து நம்ம முன்பக்கத்தை வைக்கணும். இப்போ கழுத்து பகுதி கழுத்து பக்கம் வர்ற மாதிரி வச்சுட்டு மேலே வந்து முன்பக்கம் வந்து உள்பக்கம் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இப்படி ஷோல்டரை தச்சு இப்படி திருப்புனோம்னா ரெண்டுமே வெளிப்பக்கம் இருக்கும். அதுபோல் கழுத்து கழுத்து பக்கம் இருக்கணும், ஆம்கோல் ஆம்கோல் பக்கம் இருக்கணும். அதெல்லாம் செக் பண்ணி ஒரு பீஸை சரியாக வச்சுட்டோம்னாலே நமக்கு அடுத்த பீஸ் சரியாக வந்துடும். இப்போ ஷோல்டரை சரியாக வச்சு நம்ம தச்சிடலாம். அரை இன்ச் அளவு தையலுக்கு விட்டுருக்கோம், அதே அரை இன்ச் அளவு தைச்சா போதுமானது. முதல் ஒரு தையல் ப்ளைனாக போட்டுட்டு ரெண்டாவது தையலில் ரெண்டு ஓரங்களையும் நல்லா இலையாடிடணும். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு பாருங்கள். இது பின்பக்கம், இது முன்பக்கம். நமக்கு அடுத்ததாக வந்து கழுத்தும் தச்சுக்கலாம், அப்படி இல்லை கையை ஜாயின் பண்ணிவிட்டு சைட் ஜாயின் பண்ணிவிட்டு கழுத்து தச்சுக்கலாம். எப்படினாலும் நம்ம தச்சுக்கலாம். நான் வந்து கையை முத தச்சுக்கிடுவோம். இதில் வச்சு கையை நம்ம பஃப் வச்சு தச்சுட்டு அதுக்கப்புறமா சைட் ஜாயின் பண்ணிவிட்டு கடைசியாக உங்களுக்கு வீநெக் எப்படி தைக்கிறதுன்னு சொல்கிறேன். இப்போ இந்த பஃப் கைக்கு கீழே வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணணும். இந்த ஒரு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். திருப்பிக்கலாம். ரெண்டு கை ஜாயிண்டாக தான் இருக்குது. நம்ம இதெல்லாம் தச்சுட்டு கீழே தச்சுட்டு நம்ம வெட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஓரத்தை கொஞ்சம் ஒரு கால் இன்ச் அளவுக்கு மடிச்சிங்கன்னா போதுமானது. ஏன்னா ஹெம்மிங் பண்ணணும் இல்லையா, அதனால ஓரத்தை தனியாக தச்சுட்டு தான் நம்ம மடித்து தைக்கணும். இப்போ அடுத்ததாக இந்த அளவுக்கு அப்படியே மடிச்சிடுவோம். இந்த ஓரத்தில் நம்ம ஹெம்மிங் பண்ணுவோம், அதனால கொஞ்சம் பெரிய தையலாக வச்சு இந்த இடத்துல ஒரு தையல் போட்டுக்கலாம். இங்கே ஹெம்மிங் பண்ணிவிட்டு இந்த தையலை நம்ம பிரிச்சிடலாம்.
ரெண்டு கையிலையும் நம்ம கீழ்ப்பகுதியில் ஹெம்மிங் பண்ணுறதுக்கு தச்சாச்சு. அடுத்ததாக இந்த ரெண்டு கையை சமமாக மடித்து போட்டுட்டு இந்த சைடில் கட் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் வலது கை இடது கை ரெண்டும் தனித்தனியாக வரும். இப்போ பாருங்கள், ரெண்டு கையும் நமக்கு தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ நம்ம எப்படி பஃப் வைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வளைவு வருது பாருங்கள், இந்த இடத்துல நம்ம அரை இன்ச்சு மேலே ஏற்றுறதுக்காக மார்க் பண்ண பாருங்கள். இந்த இடம் வரைக்கும் நம்ம தாராளமாக பஃப் வைக்கலாம். இதை எப்படி மார்க் பண்ணிக்கலாம். அதே போல் கீழே மடித்தாச்சுல இந்த இடம் சரியாக இருக்கா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கணும், நாலு பீஸும். ஏன்னா அப்போ தான் நமக்கு கை ஜாயின் பண்ணிவிட்டு சைட் ஜாயின் பண்ணையில் உங்களுக்கு இந்த உயரமும் ரெண்டு எல்லா கையோட உயரமும் சரியாக இருக்கணும். இப்போ சரியாக இருக்குது. அடுத்தது நம்ம சுருக்கு வச்சிடலாம். கை நான் தனியாக சுருக்கு வச்சு எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஒரு கை வந்து அதுலேயே வச்சு நம்ம சட்டையிலேயே ஆம்கோல்லையே வச்சு தைக்கையில் எப்படி ஜாயின் பண்ணுறது சுருக்கு வைக்கிறது அப்படின்றதையும் பார்ப்போம். இப்போ ஒரு கையில் மட்டும் நான் இப்படி எடுத்துக்கிறேன். இந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இதை ஃபுல்லு சுருக்கு வைக்க போகிறோம். இந்த மார்க் பண்ண இடத்துல சின்னதாக ஒரு கால் கால் இன்ச்சு வச்சிங்கனாலும் அழகாக வரும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் வந்து பஃப்பு நிறையா வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய உயரம் விட்டு அகலமும் விட்டு நம்ம கட் பண்ணோம். அதனால் உங்களுக்கு பாருங்கள், இந்த பக்கம் ஒரு நாலஞ்சு பஃப்பு, இங்கிட்டு ஒரு நாலஞ்சு, மொத்தமாக நிறையா வந்திருக்கு. இப்போ இதை எப்படி நம்ம சட்டையில் வச்சு ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பஃப்பு வச்சதுக்கப்புறமா கையோட சென்ட்ரு பகுதி எந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஷோல்டருக்கு, இது போல் கையில் சென்ட்ரு பகுதி வர்றதுக்கு மார்க் பண்ணது இந்த பஃப்பு வச்சதுனால இந்த உள்ளே இருக்குது. இந்த இடத்த நான் மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம தைக்கையில் ஷோல்டரில் சரியாக வரணும். இப்போ சட்டையை வந்து நான் வெளிப்பக்கம் வச்சுருக்கேன். இது மேலே கையை வச்சு நம்ம தைக்க போகிறோம். இது பின்பக்கம், இது முன்பக்கம். ஆனால் நம்ம இந்த பப் கையில் முன்பக்கம் பின்பக்கம்னு குடைய அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வச்சாலும் ரெண்டு கையும் சரியாக தான் வரும். இப்போ இங்கே இப்படி வச்சு இப்படியே தைச்சிட்டு வர போகிறோம். இந்த இடத்துல இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஜாயிண்ட், அந்த ஷோல்டர் ஜாயிண்டும் இந்த இடமும் நமக்கு சரியாக வருது. அப்போ நம்ம இந்த அளவு சரியாக இருக்குது, நம்ம இப்படியே தைச்சிட்டு வந்துடலாம். அதை செக் பண்ணிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இது வந்து கையை கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் இன்னொரு சுருக்கு வச்சுக்கலாம். அதே போல் தான் இந்த பக்கமும், இந்த பக்கம் ஒரு சுருக்கு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பக்கமும் ஒரு சுருக்கு வைக்கிற மாதிரி தான் வரும்.
இந்த ஷோல்டர் பிசுறு இருக்குது பாருங்கள், இது முடிஞ்ச வரை வந்து பின் பக்கமாக நீங்கள் விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து அழகாக இருக்கும். போடையிலையும் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த பிசுறு பின்பக்கம் போகிற மாதிரி வச்சாச்சு. இந்த முன்பக்கம் வரையில் இந்த டாட் பிடிச்சதெல்லாம் நல்லா இப்படி இழுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இது போய் இப்படி மாட்டாமல் இருக்கும். கை வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. பஃப் ஸ்லீவ் பாருங்கள் அழகாக. அதே போல் பஃபோட உயரமும் நமக்கு இப்படி நல்லா தூக்கலாக இருக்கும். இந்த அகலமும் நம்ம கூட வச்சோம், இந்த உயரமும் கூட வச்சோம். போடையில் பஃப் நல்லா அழகாக இருக்கும். இப்போ ஒரு கையில் நம்ம சுருக்கு வச்சுட்டு தைச்சோம், இன்னொரு கையில் சுருக்கு இதுலையே வச்சு ஜாயின் பண்ணையில் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இந்த அளவு இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வரும். ஷோல்டர்லேருந்து ஷோல்டர் வரைக்கும் பாருங்கள், ஒரு ஒன்றரை இன்ச்சு வருது சுருக்கு. அதே போல் தான் இந்த பக்கமும் வரும். அப்போ நம்ம அதை மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து வைக்க. இப்போ ஒன்றரை இன்ச்சுக்கு சுருக்கு வைக்கிற மாதிரி நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே போல் இந்த பக்கமும் இங்கே ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ சட்டை வந்து அதே போல் தான் வெளிப்பக்கம் வச்சுருக்கோம். கை வந்து தச்சு திருப்புனா வெளிப்பக்கம் வர்ற மாதிரி வச்சுக்கணும். பாருங்கள், தச்சு திருப்பையில் வெளிப்பக்கம் வரும். இது வந்து உள்பக்கம் வச்சுருக்கோம். இப்போ இந்த ச ஆம்கோல் சட்டை பகுதியை நல்லா சுருக்கம் இல்லாமல் பிடிச்சிக்கிட்டு இதை மட்டும் கையை மட்டும் குட்டி குட்டி பஃபாக வைக்கிறீங்க. இப்போ இது வந்து ஷோல்டர் சென்டர் பகுதி கையில், இங்கேயும் ஷோல்டர் சென்டர் பகுதி வந்துருச்சு. அப்போ நமக்கு அளவு சரியாக வருது. அதே போல் இந்த ஷோல்டர் பிசுரையும் நான் பின்பக்கம் விட்டுருக்கேன். அந்த பக்கம் பின்பக்கம் விட்ட மாதிரியே இந்த சைடும் ஷோல்டர் பிசுரை பின்பக்கம் விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் அழகாக இருக்கும். உங்களுக்கு சுருக்கு வச்சுட்டு தைக்கிறது எளிமையாக இருந்தால் அது போல் தைச்சிக்கோங்க. இல்லை இப்படி தைக்கலே எனக்கு சுருக்கு வைக்கிறது ஈஸியாக இருக்குன்னா அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த பக்கம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரியாக வரும். செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பப்கை ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ இன்னொரு தையல் இது மேலேயே போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம பப் ஸ்லீவு தைச்சாச்சு. ரெண்டு பக்கமும் ரெண்டு தையல் போட்டாச்சு கையில். அடுத்ததாக நம்ம சைட் ஜாயின் பண்ண போகிறோம். சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம உள்பக்கமாக திருப்ப போகிறோம். உள்பக்கமாக இப்படி திருப்பிக்கிறோம். இப்போ பாருங்கள், கையை சரியாக வச்சுக்கோங்க. இங்கேயும் இப்படி பார்க்கையில் உங்களுக்கு இந்த கை ஜாயிண்ட்டு சரியாக வருது பாருங்கள், ரெண்டு பக்கமும். அதே போல் இதை பாருங்கள், இங்கே பார்க்கையில் இது வந்து பட்டி கம்மியாக இருக்கனால நான் அப்படி உள்ளே இழுத்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி. அதுக்காகத்தான் நம்ம பட்டி தைக்கையில் கழுத்து பகுதியிலேருந்து பட்டியை தைக்க சொன்னது. இப்போ இந்த மாதிரி சரியாக இருக்குது. இப்போ இங்கே சரியாக வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நம்ம இடுப்பு சுற்றளவு குறிக்க போகிறோம். இந்த இடுப்பு சுற்றளவு எப்படி குறிக்கிறது, அளவு ப்ளவுஸ்லேருந்தும் குறிச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த பட்டியிலேருந்து அகலத்தில் தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அதை விட அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கூட்டிக்கலாம் கீழே இடுப்பு சுற்றளவுக்கு. இந்த மாதிரி வைக்கிறப்பையும் உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு சரியாக வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருக்கோம். இந்த இடத்துல நான் ஒரு ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன். ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாம், அல்லது ஒன்றே முக்கால் வச்சுக்கலாம், ஒன்றரை வச்சுக்கலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம தையலுக்கு ஒரு இன்ச்சு விட்ருக்கோம். இது மார்க்கிங் இருக்குது பாருங்கள், இந்த இடத்த மார்க் பண்ணுறோம் ஒரு இன்ச்சு. இப்போ இதையும் இதையும் ஜாயின் பண்ண போகிறோம். நம்மளோட உடம்பு ஷேப் வந்து கீழே குறுகலை, இடுப்பு குறுகலாகவும் செஸ்டில் அகலமாகவும், திரும்ப கை அகலம் ஜாஸ்தியாகவும், கை சுற்றளவு கீழ்ப்பகுதியில் குறைச்சி வரும். அது போல தான் நம்ம இப்போ மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக கை பார்க்க போகிறோம். கை பாருங்கள், இங்கே சரியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கை சுற்றளவு, கை சுற்றளவு வந்து அஞ்சு இருந்தது, அஞ்சு இந்த இடத்துல அஞ்சு வைக்கிறோம். இப்போ இந்த அஞ்சுலேருந்து இந்த இடத்துக்கு இப்படியே தைக்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல இலையாடணும், ஆரம்பிக்கிற இடத்துலையும் முடிக்கிற இடத்துலையும் நம்ம இலையாட போகிறோம்.
இப்போ ஒரு தையல் போட்டாச்சு. இப்போ ஒரு தையல் போதுமானது. அடுத்ததாக நம்ம இதே ப இதே மாதிரி அளவெடுத்து இந்த பக்கமும் நம்ம நே சைட் ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம இடுப்பு சுற்றளவு பார்த்துட்டு இந்த மீத தையல்லாம் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம சைட் ஜாயின் பண்ணிட்டோம், ஒவ்வொரு தையல் போட்டிருக்கோம். இப்போ இடுப்பு சுற்றளவு பார்த்துக்கலாம். இடுப்பு சுற்றளவு வந்து முப்பது இன்ச்சு. நமக்கு இந்த எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குருவோம். அதுக்கப்புறம் மீதத்தை நம்ம இந்த பின் பக்கத்தில் டாட் பிடிச்சிக்கலாம். சைட் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இடுப்பு சுற்றளவு பார்க்குறோம். முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வருது. நமக்கு தேவை முப்பது இன்ச்சு. அப்போ ரெண்டு இன்ச்சு கூடுதலாக இருக்குது. ரெண்டு இன்ச்சு கூடுதலாக இருந்தால் நம்ம ஒவ்வொரு டாட்டும் வந்து அரை இன்ச்சு பிடிச்சோம்னா, இப்போ இந்த பக்கம் இப்படி மடித்து பிடிப்போம். அப்படிங்கிறப்ப அரை இன்ச்சு ஒரு இன்ச் ஆயிரும். இந்த பக்கம் அரை இன்ச்சு பிடிக்கிறப்ப அரை இன்ச்சு ஒரு இன்ச் ஆயிரும். இப்போ பின்பகுதியில் எப்படி டாட் பிடிக்கிறது அப்படின்னா, இந்த பின்பக்கம் தச்சது போக மீதத்தை எடுத்துக்கோங்க. எடுத்து அதை சென்ட்ரு பண்ணுறோம். சென்ட்ரு எப்பயுமே கழுத்தோட இந்த மடிப்பு பகுதி தான் வரும். இந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. உள்பக்கமாக மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதிலிருந்து சென்ட்ரு பண்ணி ஒரு டாட் பிடிக்க போகிறோம். இந்த மாதிரி சென்ட்ரு பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ப்ளவுஸை அப்படி நேராக வச்சுக்கோங்க. அரை இன்ச்சு அகலம், டாட்டோட அகலம் அரை இன்ச்சு, உயரம் மூணு அல்லது மூன்றரை வச்சுக்கலாம், அதுக்கு மேலே தேவைப்படாது. இந்த ஓரத்தில் எப்பயுமே டாட் பிடிக்கிறது இந்த ஓரத்தில் ஆரம்பிக்கிறப்ப இலையாடணும், முடிக்கிறப்ப இலையாட தேவையில்லை. அதே போலயே கிராஸாக தைச்சிடலாம். பின்பகுதியில் ஒரு பக்கம் டாட் பிடிச்சாச்சு. அதே போல் அடுத்த பகுதியும் பிடிக்க போகிறோம். இப்போ நமக்கு தேவையான இடுப்பு சுற்றளவு முப்பது இன்ச்சு வந்துருச்சு. அடுத்ததாக நம்ம இந்த சைட் ஜாயிண்ட்டில் கூட ரெண்டு தையல் போட்டு விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம கொஞ்சம் லூஸ் வேணுனாலும் பிரிச்சுக்கிறதுக்காக தான் இந்த தையல்.
இப்போ கையில் வந்து இந்த இடம் அதிகமாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. இடுப்புலாம் கம்மியாக தான் இருக்குது, இருக்கட்டும். கையில் மட்டும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிராஸ் பண்ணி ஒரு இன்ச் அளவுக்கு கூட தாராளமாக வெட்டலாம். Puff sleeve, V neck blouse, cross cutting blouse நம்ம தச்சாச்சு. இப்போ கழுத்து மட்டும்தான் நமக்கு பாக்கி. பஃபெல்லாம் அழகாக வந்திருக்கு கையில். இப்போ கழுத்தை தைக்கணும். கழுத்தை தைக்கிறதுக்கு நேர் பீஸ்னாலும் சரி கிராஸ் பீஸ்னாலும் சரி வச்சுக்கலாம். நான் நேர் கிராஸ் பீஸ் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை எப்படி நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இதில் தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி கிராஸ் பீஸை பாருங்கள், இந்த ஷேப்பு இங்கே ஆப்போசிட்டாக கிராஸாக இருக்கணும். அதே போல் இந்த இதை வந்து இப்படி வைங்க. இந்த ரெண்டு பீஸும் டச் ஆகுது பாருங்கள். இந்த இடத்த தைக்க போகிறோம். இப்படி தைக்கிறப்போ உங்களுக்கு கிராஸ் பீஸ் வந்து ரொம்பவே சரியாக வரும். பிடிச்சி பாருங்கள், இந்த மாதிரி தைக்கிறப்ப இந்த நேர் சைடு ஒரே மாதிரி வரும். இதே போல் நம்ம எல்லா பீஸையும் வச்சு ஜாயின் பண்ணிடலாம். இந்த கிராஸ் பீஸெல்லாம் நான் ஜாயின் பண்ணேன் இல்லையா, கழுத்து பீஸு, அதை வந்து ஒரு ஓரத்தில் ஒரு ஒரு மடி மடித்து இப்படி தையல் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம சட்டை வெளிப்பக்கம் இருக்கணும். இந்த we shape வந்து இந்த இடத்துல வருது பாருங்கள். இந்த இடத்துக்கு பின் பக்கத்தில் இந்த இடத்துல நம்ம ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி சுருக்கு வைக்கணும். இந்த முன் பக்கத்துக்கெலாம் தேவையில்லை, ஏன்னா நமக்கு ஓப்பனாக தான் இருக்குது. இப்போ சட்டை வெளிப்பக்கம் இருக்குது. இந்த கழுத்து பீஸ் வந்து மேலே உள்பக்கம் வரணும், தச்சு திருப்பையில் வெளிப்பக்கம் வரும். இந்த பட்டன் பீஸை விட கொக்கி பீஸை விட கொஞ்சம் கூடுதலாக இது வர்ற மாதிரி, இந்த கழுத்து பீஸ் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தச்சு திருப்பையில் உங்களுக்கு பிசுறு க்ளோஸ் ஆகும். இப்போ ஒரு அரை கூடுதலாகவே இதை வச்சுக்கலாம். ஏன்னா ஷேப் வந்து பாருங்களேன் இந்த மாதிரி வரும். அதனால் கூடுதலாக ஒரு இங்கே ஒரு இன்ச் அளவு கூப்பிட்டிங்கன்னா இங்கே உங்களுக்கு அரை இன்ச்சு கிடைக்கும், சரியாக வரும். இப்போ இப்போ பின் கழுத்தில் அந்த வி ஷேப்புக்கு ஒரு சுருக்கு வச்சு தைக்க போகிறோம். பாயிண்ட் அவுட் பண்ணணும், அதே போல் சுருக்கு வைக்கணும். இப்படியே நம்ம தைச்சோம்னா அந்த ஷேப் வராது. பாருங்க, இந்த மாதிரி இந்த அளவுக்கு இந்த பக்கம் இந்த பீஸ் வந்து இந்த வி ஷேப்புக்கு வரணும். அப்போ மிச்சத்தை இந்த மாதிரி மடித்து ஒரு சுருக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இங்கே ஊசி குத்தி இப்படி திருப்புறதுக்கு பேர் தான் பாயிண்ட் அவுட். இப்போ ஊசி உள்ளே குத்தி இருக்குது, அதுக்கப்புறம் இப்படி திருப்புறோம், அந்த ஷேப்புக்கு நம்ம திருப்புறோம். இப்படி திருப்புறப்ப அந்த பாயிண்ட் அவுட் வரும். இந்த இடத்துல இந்த வளைய பீஸ் வந்து இந்த மாதிரி வர்றனால லேசாக இங்கே ஒரு சுருக்கு வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஷேப்புக்கு வளைய பீஸும் வரும். இந்த மாதிரி இப்படி வச்சுட்டு இப்படி திருப்பையில் உங்களுக்கு அந்த ஷேப் வரும். இந்த வளைய பீஸை விட கூடுதலாக ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ எங்கெங்கே நம்ம பாயிண்ட் அவுட் பண்ண இடத்துலலாம் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விடணும். இப்போ இந்த வளைய பீஸ்கிட்ட கொஞ்சம் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். அதே போல் இந்த வி ஷேப்புக்கு பின்பகுதியில் மட்டும்தான் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணோம். அதையும் ஒரு கட்டிங் போடணும் இந்த இடத்துல. இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ மித்ததெல்லாம் நம்ம கட் பண்ண தேவையில்லை, we shape தான் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு அமுக்கு தையல் போடுறோம். அமுக்கு தையல் போடையில் இந்த பிசுறு வந்து இந்த வெளிப்பக்கமாக வச்சுக்கோங்க, சட்டையோட வெளிப்பக்கமாக. இந்த கிராஸ் பீஸையும் அந்த கழுத்து பீஸையும் வெளிப்பக்கமாக வச்சுக்கிறோம். இப்போ சட்டையில் அமுக்கு தையல் போடாமல் இந்த கிராஸ் பீஸில் அமுக்கு தையல் போட போகிறோம். எங்கெங்கே பாயிண்ட் அவுட் பண்ணோமோ அங்கெல்லாம் திரும்ப நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணணும். இப்போ இந்த வளைய பீஸ் கிட்ட நம்ம இந்த மாதிரி மடித்து ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துலையும் நம்ம ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணணும். இப்போ இந்த பீஸை ஃபுல்லும் நம்ம உள்பக்கமாக திருப்பி ஹெம்மிங் பண்ணிடலாம், அல்லது மிஷின்லையே தையல் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி வைக்கிறப்போ உங்களுக்கு இந்த வளைய பீஸ் பாருங்கள் நேராக. இப்போ நான் மிஷின்லேயே ஒரு தையல் போட்டுறேன். டபுள் ஸ்டிச் வேணுனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இங்கே சென்டராக ஒரு தையலை போட்டு ஹெம்மிங் பண்ணிவிட்டு அந்த தையலை பிரித்து விட்டுக்கலாம். அதே போல் எங்கெங்கே பாயிண்ட் அவுட் பண்ணணுமோ அதே போல் இங்கேயும் பாயிண்ட் அவுட் பண்ணணும். இந்த வெளியில் வச்ச நம்ம கிராஸ் பீஸ் ஃபுல்லும் உள்பக்கமாக திருப்பிடுறோம். அந்த அதே போல் தான் இந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ணணும்.
இப்போ இந்த ஓரத்துலையும் இந்த கொக்கி பீஸ்க்கு கூடுதலாக இருக்கிற எல்லாத்தையும் நம்ம மடித்து உள்ளே வச்சிடறோம். ரொம்பவே அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம டபுள் ஸ்டிச்சு போடுறதா இருந்தால் இந்த ஓரத்துலையும் ஒரு தையல் போட்டுடலாம். இதே போல் தான் பாயிண்ட் அவுட் பண்ண இடத்துலலாம் பாயிண்ட் அவுட் பண்ணணும். ரொம்பவே அழகாக வந்திருக்கு.
முப்பத்தி எட்டு இன்ச்சு ஜாக்கெட்டு we neck வச்சு நம்ம Cross Cutting போட்டு எல்போ பஃப் ஸ்லீவ் வச்சு நம்ம தச்சிருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் தச்சு போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.